இங்க ஒரு உலகத்துல எல்லாரும் என்ன பண்ணாலும் ஒரே மாதிரி PERFECT-ஆ நீட்டா பண்றாங்க. அங்க ஊஞ்சல்ல விளையாடுற குழந்தைங்க கூட ஒண்ணு போல ஒரே மாதிரி தான் ஆடுறாங்க. அங்க இருக்க அம்மாக்களும் ஒண்ணு போலதான் எக்ஸசைஸ் பண்றாங்க. ஒருத்தர் கூட ஒரு ஸ்டெப்பு கூட மாறி பண்ணல. அங்க விளையாடிட்டு இருக்க குழந்தைங்க கூட ஜெல்லிய ஒரே போல ஸ்கொயர் ஷேப்ல தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அங்க உள்ள ஒரு குழந்தை ஜெல்லியை பிச்சு எல்லா பக்கமும் கொட்டி இழுத்து விளையாடிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் மத்த பசங்க எல்லாம் உடனே கத்தி அவரவர் அம்மாவை கூப்பிடுறாங்க. அம்மாக்களும் திரும்பி பார்க்க எல்லாரும் இவன் பண்றதை காட்டுறாங்க. இதை பார்த்ததும் மத்த அம்மாக்கள் எல்லாம் ஷாக் ஆகி ஒருத்தர் ஒருத்தர் திரும்பி பார்த்து அந்த குழந்தையோட அம்மாவை பாக்குறாங்க. உடனே அவனோட அம்மா வேகமா அவனை தூக்கிட்டு அப்பா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவர்கிட்ட இவன் பண்றதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்ப அந்த குட்டி பையன் அங்க ஊஞ்சல் விளையாடிட்டு இருந்த குழந்தைய இழுத்து விடுறான். இதனால அங்க விளையாடிட்டு இருந்த குழந்தைகள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்ததும் அவனை அங்க இருந்த சயின்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் விடுறாங்க. அவங்க இவங்கிட்ட ஃபுல்லாவே சால்வ் பண்ணிருந்த ஒரு ரூபிக் கியூப்பை கொடுக்குறாங்க. அந்த பையனும் அந்த கியூப்பை மாத்தி வேற மாதிரி வச்சிடறான். இதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் அவங்க அவன்கிட்ட கலர் அடிக்கிறதுக்காக பெயிண்ட் கொடுக்குறாங்க. இவன் எல்லா பெயிண்டையும் கரெக்டான கட்டத்துல நீட்டா அடிக்கிறான். இதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட அப்ப அவன் டக்குன்னு அதை மூட அந்த பெயிண்ட் சயின்டிஸ்ட் மேலேயே அடிச்சிருது. இந்த பையன் திரும்பவும் அதை திறந்து இப்ப அந்த கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அடுத்தவங்க ரெண்டு பக்கம் மாறி மாறி ஆடிட்டு இருக்க பொம்மையை வச்சுட்டு இவங்க மூணு பேரும் திரும்பிக்கிறாங்க. இவங்க ஒரு கியூப் மாதிரி இருக்கிற மருந்து எடுக்கிறாங்க. அதை ஒரு ஜெம்ஸ் டப்பாக்குள்ள போட்டு அதை ஒன்னா குலுக்கிடுறாங்க. அப்ப அந்த பையன் ஆடிட்டே இருக்கிற அந்த பொம்மைய மாத்தி மாத்தி வச்சு விளையாடுறான். இவங்க அந்த ஜெம்ஸை அந்த பையன் கிட்ட கொடுக்குறாங்க. அவனும் அதை அப்படியே வாயில கொட்டிடுறான். அதை சாப்பிட்டதும் அவன் உடம்புக்குள்ள ஏதோ ஆகி அவனும் மத்தவங்க மாதிரியே மாறிடுறான். அவன் முன்னாடி மாறி மாறி ஆடிட்டு இருக்க அந்த பொம்மைய இவனே அதை ஒண்ணு போல ஆட வைக்கிறான். இப்ப இவனும் மத்தவங்க கூட சேர்ந்து மத்தவங்கள மாதிரியே PERFECT-ஆ இருக்கிறான். இதை பார்த்து அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க இவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க. இவன் அதை வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்ப அந்த ஐஸ்கிரீம் உருகி இவன் மேலேயே கொட்டிடுது. இதை பார்த்ததும் இவனுக்கு ஒரு மாதிரியாகி வாமிட் பண்ணிடுறான். அந்த வாமிட்ல அவங்க கொடுத்த மருந்தும் வெளியில வந்துருது. அது வெளியில வந்ததும் இவன் பழைய மாதிரி மாறி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே அங்க இருக்கிற எல்லாத்தையுமே கழிச்சு விடுறான். அப்படியே ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு எய்தாப்புல வர்ற எல்லாரையுமே தள்ளி விட்டுட்டு இவன் ஜாலியா பறந்து போறான். அப்ப அந்த சயின்டிஸ்ட் இவனை ஒரு சீட்ல பிடிச்சு வச்சிடுறாங்க. இவனால அதை விட்டு வெளியில வர முடியல. அவங்க அவனோட அப்பா அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இவனை ஒரு ரூம்குள்ள கொண்டு போறாங்க. இவன் போறதை பார்த்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் லைட்டா ஃபீல் பண்ணிட்டு அப்புறம் திரும்பவும் நார்மலா அவங்க வேலையை பார்க்க போறாங்க. இந்த குட்டி பையனும் அந்த ரூம்குள்ள நேரா போய் ஒரு ஸ்பேஸ்ஷிப்புக்குள்ள போய் உட்கார்ந்துடுறான். இந்த சயின்டிஸ்ட் அவனை அந்த கிரகத்தை விட்டே வெளியில அனுப்புறாங்க. இவன் ஃபீல் பண்ணிக்கிட்டே அந்த கிரகத்தை விட்டு வெளியில வர்றான். அந்த ஸ்பேஸ்ஷிப் அந்த கிரகத்தை விட்டு வெளியில போனதும் அந்த குட்டி பையன் மனுஷங்களோட குழந்தை மாதிரி உருமாறுறான். அந்த ஸ்பேஸ்ஷிப்லயும் நாரையோட படம் இருக்கு. இது அப்படியே நேரா பூமியை நோக்கி தான் வருது. இதே மாதிரி நிறைய ஸ்பேஸ்ஷிப் பூமியை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கிரகத்திலையும் சேட்டை பண்ற குழந்தைங்களை பூமிக்கு தான் அனுப்புறாங்க.